Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க திறனாய்வாளர் பேச்சாளர் Vallam Basheer அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ED அதிகாரிகள் சேலம் மாவட்ட விவசாயிகள் வரை அவர்கள் பாய்ந்து விட்டார்கள். அந்த அளவுக்கு அத்துமீறல் நடக்கிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் குறித்து நம்ம ஊடகத்தில் நீங்கள் பேசுனீங்க. இப்போ அதனுடைய அடுத்த கட்டமாக ஒரு IRS அதிகாரி, அதாவது அவங்களுடைய துணைவர் தான் அந்த வழக்கறிஞராக அவங்களுக்கு வாதாடிக்கிட்டு இருக்கிறாங்க, அது பிரவீனாங்கிறவங்க. அவர் வந்து இன்னைக்கு ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாரு, இதற்கு மத்திய அமைச்சர் Nirmala Sitharaman பதவி விலகணும், இவ்வளோ பெரிய விஷயங்கள் நடந்திருக்கு, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதில் நம்ம மக்களுக்கு புரிய வைக்க வேண்டியது, இது ஒரு அத்துமீறல், இப்படி நடக்கக்கூடாது, இது அறமல்ல சட்டமல்ல அப்படிங்கிறது ஒரு புறம் இருக்கட்டும். இப்போ இந்த அதிகாரிகள் மட்டத்தில், அமலாக்கத்துறை மட்டத்தில் நடைபெறுகின்ற இந்த விவகாரத்தை எப்படி ஒரு மத்திய அமைச்சரோடு தொடர்புபடுத்த முடியும்? அவரை பதவி விலகுன்னு சொல்கிறது லாஜிக்காக அது சட்ட ரீதியாக அது சரியான கோணத்தில் நகருதுன்னு பார்க்குறீங்களா, எப்படி பார்க்குறீங்க?
சட்ட ரீதியாகவே மிக சரியான நகர்வை அவர் முன்னெடுத்திருக்கிறார். இப்ப நீங்க ரொம்ப கவனத்துல கொள்ள வேண்டிய பாயிண்ட் என்னன்னா, அவர் ஒரு IRS அதிகாரி, பணியில் இருக்கக்கூடிய மத்திய அரசினுடைய ஊழியர், மத்திய அமைச்சருக்கு எதிராக குடியரசுத் தலைவருக்கு கடிதம் எழுதுகிறார் என்று சொன்னால் அவர் எந்த அளவுக்கு இந்த துறையை நேசித்திருக்க வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவருடைய பணியை எந்த அளவுக்கு நேசித்திருக்க வேண்டும். வெவ்வேறு துறைகள் அல்ல, டிபார்ட்மெண்ட் வேண்டுமானா கிளைகள் வேறாக இருக்கலாம், ஆனா எல்லாமே உங்களுக்கு வந்து நிதித்துறையினுடைய கட்டுப்பாட்டில் கீழ் தான் வருகிறது. அவரும் GSTக்கு இணை ஆணையராக பொறுப்பு வகிப்பவர் தான். இந்த கடிதத்தை எழுதியிருக்கிறார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அவர் ஏற்கனவே இந்தி எதிர்ப்பு விவகாரத்தில் பதிவு செய்யப்பட்டவர்.
அப்போ
ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்பு எனக்கு நினைவு இருக்குது, நானே அவரை பேட்டி எடுத்திருக்கேன். இந்தியில் இவங்க திணிக்கிறாங்கன்னு சொல்லி அப்பயே அவர் கொஞ்சம் இதானவர், மத்திய அரசினுடைய இந்தி திணிப்பை எதிர்த்தவர் அவர்.
இப்ப துறை ரீதியா அவர் மீது நடவடிக்கை எடுத்து நாளைக்கு அவருக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை கூட கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. இதையெல்லாம் தெரியாமல் அவர் இந்த விஷயத்தை கையில் எடுக்கல. இதையெல்லாம் தெரிந்து தான் ஆனாலும் குடியரசுத் தலைவருக்கு இந்த பிரச்சனையை எடுத்து செல்ல வேண்டும். தன்னுடைய துறையில் நடக்கக்கூடிய ஒரு அநியாயத்தை, அட்டூழியத்தை குடியரசுத் தலைவர் வரை எடுத்து சென்று நாட்டினுடைய கவனத்தை ஈர்க்க வேண்டும். இந்த பிரச்சனையை இந்தியா தழுவிய பிரச்சனையாக, நாடு தழுவிய பிரச்சனை, இப்ப ஒரு மாவட்டத்துக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருந்த பிரச்சனை இது. வழக்கு பதிவு செஞ்சது இன்னைக்கு நேற்றல்ல. சம்மன் அனுப்பப்பட்டு இந்த விவகாரம் வந்து வெளி உலகுக்கு வந்தது வேண்டுமானால் சமீபத்துல ஒரு 5-6 நாட்களுக்குள்ளாக இருக்கலாமே தவிர, இந்த 2 விவசாயிகளுக்கு நெருக்கடி தருவது என்பது ஏறக்குறைய 1.5 வருட காலமாக நடந்திருக்கு. ஜூலை மாதமே நேரடியாக அமலாக்கத்துறை இதுல தலையிட்டு அவர்களுக்கு வழக்கு பதிவு செய்திருக்கிறோம் அப்படிங்கிற செய்தியும் சொல்லியிருக்கிறாங்க. உள்ளூர்ல அவர்களுக்கு அந்த தகவலும் கிடைச்சிருக்கு. இப்போ இந்த ப்ராசஸ்ல ஒரு மிகப்பெரிய பின்னடைவாக எதை கருதுகிறார் அந்த IRS அதிகாரின்னு பார்க்கும்போது, சாதி பெயரை குறிப்பிட்டு நீங்க வழக்கு பதிவு செய்து அவர்களை விசாரணைக்கு அழைத்ததே தவறு. அவர் ரொம்ப அழகா அந்த கடிதத்துல குறிப்பிட்டிருக்கிறார். 450 ரூபாய் தான் அவருடைய வங்கி கணக்குல இருக்கு. 450 ரூபாயும் முதியோர் பென்ஷன் தொகை மூலமாக தமிழ்நாடு அரசின் சார்பில் வழங்கப்பட்டிருக்கிற அந்த தொகை. சென்னைக்கு வருவதற்கு கூட அவர்களுக்கு வாய்ப்பே இல்லை. வழக்கறிஞரை சந்திப்பதற்கு அவர்களுக்கு வாய்ப்பில்லை. பொது உடைமை இயக்கத்தை சேர்ந்திருக்கிற தோழர்கள் தான் இப்படி இந்த வழக்கை வழக்கறிஞர் மூலமாக எதிர்கொள்ளலாம் என்கின்ற அடிப்படையில் அவர்களுக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள் என்கின்ற செய்தியை நாம பார்க்கிறோம். இப்போ அப்படி 450 ரூபாய் வங்கி கணக்குல இருக்கிறவங்களுக்கு நீங்க நோட்டீஸ் அனுப்பியதே தவறு என்கிற பொழுது, அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்ததே தவறு என்கிற பொழுது, அவர்களுடைய சாதி பெயரை குறிப்பிட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? இப்ப எல்லாருமே இதுல ஒரு நியாயம் கற்பிக்கிறாங்க. அது எப்படி குடியரசுத் தலைவருக்கு பரிந்துரை பண்ணலாம்? இது Nirmala சீதாராமனுக்கு நேரடியாகவே தெரிந்து நடந்திருக்கிறதா? இது மாதிரி எத்தனையோ தவறுகள் நடந்திருக்கிறத.
ஆமா.
உங்க துறையில இவ்வளவு பெரிய ஒரு அநியாயம் நடந்திருக்கு சார். ஜாதி பெயரை சொல்லி அழைப்பதே தவறு, சாதி பெயரை சொல்லி பேசுவதே தவறு. அதிலும் ஒடுக்கப்பட்டிருக்க சமூகத்தை சேர்ந்த ஏன் PCR சட்டம், மற்றவர்களுக்கு ஏன் அந்த சட்டம் இல்லை? இடைநிலை சாதிகளுக்கு ஏன் அந்த சட்டம் இல்லை? இஸ்லாமியர்களுக்கு ஏன் அந்த சட்டம் இல்லை? கிறிஸ்தவர்களுக்கு ஏன் அந்த சட்டம் இல்லை என்று சொன்னா, எந்த சாதியை கொண்டு ஒடுக்குகிறார்களோ, அந்த சாதியின் பெயரால் இழிவு செய்கிறார்களோ, அவர்களை மீண்டும் மீண்டும் இழிவுபடுத்துவதை தடுப்பதற்குத்தானே ஒரு காவல் அரண் போல அந்த சட்டத்தை இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல வச்சிருக்கிறோம். அந்த சட்டம் பாய்வதற்கு எல்லா முகாந்திரமும் இருக்கிறதுன்னு இது குறித்து பேசுகிற போது நம்ம ஜீவா டுடேலேயே பேசியிருக்கோம். வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும். இந்த ரித்தேஷ்குமார் என்கின்ற அதிகாரி சாதி ரீதியாக அவர்களை ஒரு அச்சுறுத்தலுக்கு ஆளாக்கி இருக்கிறார். அவர் மீது PCR ஆக்ட்ல வழக்கு பதிவு பண்ணணும்னு பேசியிருக்கோம். இப்ப Nirmala சீதாராமன் தன்னுடைய துறை சார்ந்த அதிகாரி, இந்த பிரச்சனை என்பது இப்போது விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. இப்ப இந்த பிரச்சனை குறித்து எல்லோரும் பேசுகிறார்கள், எல்லா பக்கங்களிலும் செய்தியாகிறது. குறைந்தபட்சம் அவரை சஸ்பெண்ட் செய்திருக்கணுமா இல்லையா? அல்லது துறை ரீதியான ஒரு நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டுமா இல்லையா? சந்திராயன் விண்கலம் விண்ணில் ஏவப்பட்ட அந்த கிரெடிட்டை யார் எடுத்துக்கிறா? அந்த சயின்டிஸ்ட் எடுத்துக்கிறாரா? மோடி எடுத்துக்கிறார். அப்போ தவறு நடந்தா மட்டும் எனக்கு கவனத்துக்கு வரல அப்படின்னு சொல்லி நழுவி ஓடுறது எந்த வகையில சரியாக இருக்கும்? விண்வெளிக்கு வந்து நீங்க ஆராய்ச்சி செய்து அந்த ராக்கெட் போய் விண்ணில் ஏவப்பட்டா அது வந்து சயின்டிஸ்டுக்கு தானே போய் சேரணும், விண்வெளி ஆராய்ச்சி மையத்துக்கு தான் அந்த வெற்றி போய் சேரணும். ஆனா மோடி எடுத்துக்கிறாரு. அப்போ வந்து வெற்றி என்றால் நீங்க எடுத்துக்கிருவீங்க, தோல்வி என்றால் நெருக்கடி என்றால் நீங்க வந்து அதிகாரிகளை குறை சொல்லிடுவீங்களா என்கின்ற அந்த கண்ணோட்டம் இருக்கிறது. ஆனாலும் துறை ரீதியாக நாம் பார்த்தால் நிச்சயமாக Nirmala சீதாராமன் பதில் சொல்ல கடமைப்பட்டவர் தான். அதுல ஒண்ணும் மாற்று கருத்துக்கே இடம் இல்லை சார். சின்ன சின்ன தகராறுகள் சார், உங்களுக்கு நல்லா நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். பிரியாணி கடையில போய் ஏதோ ஊர் பேர் தெரியாத திமுக தொண்டம் போய் கலாட்டா பண்ணிட்டான். முதலமைச்சர் அன்றைக்கு எதிர்கட்சி தலைவர் மன்னிப்பு கேட்கணும்னு பேசினானா இல்லையா?
நேரடியாகவே போய் அந்த பிரியாணி கடை உரிமையாளர்களை பார்த்து நான் வந்து வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன், இனி அது போய் நடக்காதுன்னு சொல்லி எதிர்கட்சி தலைவராக இருந்த இன்றைய முதலமைச்சர் போய் நேரில் ஆறுதல் சொன்னாரா இல்லையா? அதுதானே தலைவருக்கு உண்டான பாங்கு, தலைவருக்கு உண்டான மாண்பு. நீங்கள் அதை தானே கேட்கிறீங்க. எடுத்த உடனே அந்த கட்சியினுடைய தலைவர் பேசணும், அந்த கட்சியினுடைய தலைவர் கருத்து சொல்லணும். எதன் அடிப்படையில் நீங்க அதை கேட்கறீங்க? சட்டம் உங்களுக்கு இடம் தந்திருக்கிறா? அப்படி சம்பந்தப்பட்ட நபர் மீது வழக்கு பதிவு செய்யணும்னு கேட்கலாம். ஆனா நீங்க கேட்கறது இல்ல. சம்பந்தப்பட்ட நபர் எந்த கட்சியினுடைய தலைவராக இருக்கிறாரோ அந்த கட்சியினுடைய தலைவரே வந்து நேரடியா பேசணுங்கிறீங்க. அப்ப துறை ரீதியான பிரச்சனை வருகிற போது Nirmala சீதாராமன் அதுக்கு பதில் சொல்ல வேணும்னு அந்த துறையில இருக்கிற அதிகாரி கேட்கிறாரு. என்ன தவறு இருக்குதுல? அவர் ஒரு IAS அதிகாரி சார், அவர் சர்வீஸ்ல இருக்கிறாரு, அவர் இந்த துறையில் பணியாற்றி கொண்டிருக்கிறார், அவர் இந்த நாட்டுக்காக கடமையாற்றி கொண்டிருக்கிறார். அப்படித்தானே நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ராணுவத்தில் இருக்கிற வீரன் மட்டும்தான் இன உணர்வு கொண்டு தேச உணர்வு கொண்டு இந்த நாட்டுக்காக பணியாற்றுறான். அப்ப IAS அதிகாரி, IPS அதிகாரிகள்லாம் அந்த உணர்வு இல்லையா? அவர்களுக்கும் அதே உணர்வு தானே. இந்தியா என்கின்ற ஒருமைப்பாடு தானே அவர்களுக்கும், இந்தியா என்கின்ற நாட்டுப்பற்று தானே அவர்களுக்கும். இந்த நாட்டில் இப்படி ஒரு அநியாயம் நடந்திருக்கிறதே, ஒடுக்கப்பட்ட சாதியிலிருந்து வந்திருக்கக்கூடிய பாவப்பட்டிருக்கிற விவசாயிகளுக்கு அவர் கடிதத்துல சொல்றார், சார் எங்க அப்பாவுக்கு பூர்வீக நிலம் இருக்கு, நானும் விவசாயம் செய்யக்கூடியவன் தான். ஒரு விவசாயிக்கு தன்னுடைய நிலத்தை பறிக்கிறது என்பது எவ்வளவு பெரிய மன உளைச்சலை தரும்னு அந்த கடிதத்துல அவர் சொல்றாரு. ஒரு விவசாயியாக நான் இந்த பிரச்சனையை உணர்றேன். அது மட்டுமல்லாமல் இந்த வழக்கை நீ வந்து முடித்து வைக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த நிலத்தை வந்து உடனடியாக நீ விற்பனை செய்யணும், இல்லைன்னு சொன்னா டெல்லிக்கு இந்த வழக்கை மாத்திருவோம்னு அச்சுறுத்துறாங்க. சென்னைக்கே அவர்களால் வர முடியல, சென்னையிலேயே நேரில் ஆஜராகி அவர்களால் பேச முடியல. டெல்லிக்கு போய் மொழி தெரியாத ஊரில், அதுவும் அதிகாரம் அவர்கள் கையில் இருக்கக்கூடிய இடத்தில் எப்படி அவர்கள் பேசுவார்கள், எப்படி இந்த வழக்கை அவர்கள் எதிர்கொள்வார்கள்? எனவே இதற்கு காரணமாக Nirmala சீதாராமன் பதவி விலக வேண்டும், இந்த பிரச்சனை வந்து உடனடியாக குடியரசுத் தலைவருடைய கவனத்துக்கு வர வேண்டும்னு அவர் எழுதியிருக்கிறார். ரெண்டு விஷயம் தான் சார். Nirmala சீதாராமன் குறித்து அவர் பேசியது சரி, அவர் பதவி விலக வேண்டும் என்று சொன்னது சரி. ஏனென்று சொன்னால் துறைக்கு அவர்தான் அமைச்சர், பிரசிடிங் ஆபீசர் அவர்தான். எனவே அவர்தான் பதவி விலக வேண்டும். அவரை பதவி விலக சொல்லாம வேற யாரை போய் பதவி விலக சொல்ல முடியும்? ராஜ்நாத் சிங்கை போய் பதவி விலக சொல்ல முடியுமா? அமித்ஷாவை போய் பதவி விலக சொல்ல முடியுமா? உங்களை தான் பதவி விலக சொல்ல முடியும். உங்க துறையில நடந்திருக்க சார், இவ்வளவு நாட்களாக இந்த செய்தி உங்களுக்கு கிடைக்கலையா? அப்போ உங்களுக்கு தெரியாம உங்க துறையில தவறுகள் நடந்து கொண்டிருக்கு. இது போன்றதொரு ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது சாதி பெயரை சொல்லி பேசுகிற நீங்க தாழ்த்தப்பட்ட சமூகத்துக்கு ஒரு மிகப்பெரிய அடையாளத்தை தருகிற கட்சின்னு ஒரு மாயமால பேச்சை பேசி கொண்டிருக்கிறீங்க. பேசுறீங்களா இல்லையா? ஏன் இப்ப இதுல வந்து திரௌபதி முர்மு அவர்களை குடியரசுத் தலைவராக நியமிப்பதற்கு, குடியரசுத் தலைவர் வேட்பாளராக அறிவிப்பதற்கு நீங்க என்ன சொன்னீங்க? ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து ஒருத்தரை அழைத்து வந்துட்டோம்னு சொன்னீங்க. அவரை வந்து நீங்க நாடாளுமன்றத்துக்கு உள்ளாரையே கூப்பிடல, அது வேற விஷயம். ராம்நாத் கோவிந்த என்ன சொல்லி அழைச்சிட்டு வந்தீங்க? ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து ஒருவரை அழைத்து வந்திருக்கிறோம்னு சொல்லி அழைச்சிட்டு வந்தீங்க. இங்க தமிழ்நாட்டுல எல் முருகனை நீங்க ஒன்றிய அமைச்சராக அறிவிக்கிற போது என்ன சொன்னீங்க? தாழ்த்தப்பட்ட சமூகத்திலிருந்து, விளிம்பு நிலை சமூகத்திலிருந்து ஒருத்தர் அழைச்சிட்டு போய் ஒன்றிய அமைச்சரா தமிழ்நாட்டிலிருந்து ஆக்கிட்டோம்னு. இப்ப இதையெல்லாம் கொண்டாடுனீங்கல்ல.
இந்த கிரெடிட் எல்லாம் நீங்க எடுத்தீங்கல்ல. இப்ப இந்த 2 விவசாயிகள் யார்? இவர்களை ஏன் சாதி பெயரை சொல்லி அந்த கடிதத்தை அனுப்ப வேண்டிய உள்நோக்கம் அந்த அதிகாரிக்கு எங்கிருந்து வந்தது? அந்த அதிகாரியை கையாண்டவர்கள் யார்? அந்த அதிகாரி யாருக்காக வேலை செய்தார்? பாரதிய ஜனதா கட்சிக்காக தானே வேலை செஞ்சாரு. குணசேகரன் என்பவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் தானே சார். பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரமுகருக்காகத்தானே நம்ம இது குறித்து முதலிலேயே ஜீவா டுடேல பேசுகிற போது சொன்னோம், ஒரு காலத்தில் மோடிக்காக இயங்கிய துறை அது. அப்படித்தான் குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது, அப்படித்தான் அவர்கள் நடந்து கொண்டார்கள். அதன் பிறகு அமித்ஷாவினுடைய நெருக்கடிக்காக இயங்கினார்கள், அதன் பிறகு Nirmala சீதாராமனுக்காக இயங்கினார்கள். இப்போது குணசேகரன் போன்ற வட்ட செயலாளர்களுக்கெல்லாம் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த அளவுக்கு ஒரு துறை பால்பட்டு போய்விட்டது, இந்த அளவுக்கு ஒரு துறை சீர்கெட்டு போயிருக்கிறது. இப்போது கூட நடவடிக்கை எடுப்பதற்கு Nirmala சீதாராமன் அம்மையாரை எது தடுக்கிறது? ஏன் நீங்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை? துறை ரீதியாக நீங்க ரொம்ப வேணாம் சார், துறை ரீதியான விசாரணைக்கு உத்தரவு கொடுங்க, துறை ரீதியாக விசாரணை நடக்கணும்னு சொல்லுங்க. உங்களுக்கு தாழ்த்தப்பட்ட மக்கள் மீது ஒரு வேங்கை வயல் கிராமத்துல ஒரு நீர்த்தேக்க தொட்டியில தாழ்த்தப்பட்ட மக்களை இழிவு செய்கிற விதமாக மலத்தை கலந்துட்டாங்க சார். அது சம்பந்தமாக ஒரு குழுவை அமைத்து விசாரணை நடத்தியதா இல்லையா தமிழ்நாடு அரசு? ஒரு விசாரணை முறைப்படி நடந்ததா இல்லையா? கலெக்டர்ல இருந்து அந்த மாவட்டத்தினுடைய அத்தனை அதிகாரிகளும் டிஆர்ஓல இருந்து ஆர்டிஓல இருந்து அவ்வளவு பேரும் நேரடியாக களத்துக்கு போனாங்களா இல்லையா? அந்த மக்களை சந்திச்சு பேசினாங்களா இல்லையா? இப்ப இந்த துறையில ஒரு தவறு நடந்திருக்கு. அதே ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய பெயரை சொல்லி அந்த 2 விவசாயிகளை இழிவுபடுத்துகிற விதமாக நீ இன்ன சாதியில பிறந்த, இது ஒரு உளவியல் ரீதியான பிரச்சனை சார். என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர்களை வந்து பள்ளர் என்று சொல்வதன் மூலமாக, ஒடுக்கப்பட்ட மக்கள் என்று சொல்வதன் மூலமாக உனக்கெல்லாம் நிலம் கையில் இருக்கக்கூடாது என்கிற செய்தியை சொல்லாமல் அந்த அதிகாரி சொல்லி இருக்கிறார். இந்த பிரச்சனையை நான் அப்படித்தான் பார்க்கிறேன். ஏனென்று சொன்னால், இடைநிலை சாதியாக இருந்தால் அவனிடத்துல நிலம் இருக்கலாம், அவன் நில உடைமைதாரராக இருக்கலாம், அவன் மிராசுதாராக இருக்கலாம். ஆனால் ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் பிறந்திருக்கிற இந்த 2 விவசாயி அவர்கள் தந்தை காலத்திலிருந்து ஆண்டு அனுபவித்து வருகிற சொத்தை கூட அவர்கள் விவசாயம் செய்வதற்கு எந்த உரிமையும் நாங்கள் தரமாட்டோம் என்கின்ற செய்தியை ஒரு ஆண்டை மனப்பான்மையிலிருந்து தான் இவர் இந்த கடிதத்தின் வாயிலாக சொல்லியிருக்கிறார். அவர் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தின் பெயரை சொல்வதற்கு காரணம் என்ன சார்? உனக்கெல்லாம் சொத்து இருக்கக்கூடாது, உனக்கெல்லாம் நிலம் இருக்கக்கூடாது, நீலாம் சொந்த நிலத்துல விவசாயம் செய்யக்கூடாது என்கின்ற அந்த அதிகார திமிரை தவிர வேற என்ன இருக்கு? இவ்வளவு பெரிய திமிரை அண்ணல் பாபா சாஹிப் அம்பேத்கர் எந்த அச்ச உணர்வோடு இந்த அரசியல் அமைப்பு சாசனத்தை ஒரு வகுத்து தந்தாரோ அவருக்கு அந்த அச்ச உணர்வு இருந்தது. ஏனென்று சொன்னா களத்துல நேரடியாக அவர் அனுபவிச்சிருக்கிறார்ல, களத்துல நேரடியாக அவர் அந்த பிரச்சனைகளை எதிர்கொண்டிருக்கிறார்ல சார். அவரு கோட்டு போட்டுட்டு வந்ததுக்கே ஒரு மிகப்பெரிய விளக்கம் சொன்னாரு. நான்லாம் இந்த கோட்டை போடக்கூடாதுன்னு சொன்னா நான் இந்த கோட்டுல தான் இருப்பேன்னு சொல்றதுக்காக தான் என் நேரமும் நான் இந்த கோட்டுல இருப்பேன். நம்ம தந்தை பெரியார் வந்து பஞ்சை பராரை போலதான் எப்பவுமே இருப்பாரு. பேரறிஞர் அண்ணா பஞ்சை பராரி போலதான் எப்பவுமே இருப்பாரு.
ஆமாம்,
ஏன் அவர்களால் போட்டுக்கொள்ள முடியாதா?
பெரியார் இடத்துல சொத்து இல்லையா? பெரியார் இடத்துல பணம் இல்லையா? பெரியாருக்கு கோட்டு போட்டுக்க முடியாதா? விலை உயர்ந்த கார்ல போக முடியாதா? முடியும். எல்லாம் இருந்தும் அவர்கள் அந்த வாழ்க்கையை துறந்தார்கள். ஆனால் அம்பேத்கருக்கு அங்க களம் வேற மாதிரி இருந்தது. நீ கோட்டு போடக்கூடாது, நீ பூட்ஸ் போடக்கூடாதுன்னா நான் பூட்ஸ் தான் போடுவேன், நான் கோட்டு தான் போடுவேன்னு போட்டுக்கிட்டு இருந்தார். அது ஒரு அடையாளம், அது ஒரு அடையாள அரசியல். என் மக்களுக்கு இந்த உடை பொருத்தமானதாகவும் இருக்கும், நாங்கள் போட்டுக் கொள்வதற்கு வல்லவர்களாகவும் இருக்கிறோம் என்கிற செய்தி அம்பேத்கர் சொன்னார். அப்படிப்பட்ட அம்பேத்கர் பாதுகாப்பு உணர்வோடு தானே இந்த மக்களை வைத்துக் கொள்ளணும்னு விரும்பினாரு. அதனாலதான் அரசியலமைப்பு சட்டத்துல இவ்வளவு பாதுகாப்புகளை நம்ம அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு தந்திருக்கிறோம். அதையே நசுக்குகிற வேலையை ஒரு அதிகாரி செஞ்சிருக்கிறார். ஒரு சாதாரண அதிகாரி சார் அவரு. அந்த அதிகாரியால் இவ்வளவு தைரியமாக செய்ய முடியும் என்று சொன்னால் Nirmala சீதாராமன் இதற்கு பதவி விலகாமல் வேற என்ன செய்ய வேண்டும்? இந்த இந்தியாவின் மீதே விழப்பட்டிருக்கிற கரை இல்லையா இது? இது வேறு ஒரு நாட்டில் நடந்திருந்தா சார், உங்களுக்கு அண்மையில ஐரோப்பா நாட்டுல கருப்பின மக்கள் மீது ஒரு தாக்குதல், ஒரே ஒரு நபர் தான், அந்த நபரினுடைய பெயர் கூட நான் மறந்துட்டேன். காவல்துறையினர் ஒரு அதிகார துஷ்பிரயோகத்தை பயன்படுத்தி அவரை வந்து வீதியில் வச்சு தாக்கி கைது செய்யறாங்க. அது நாடு முழுக்க ஒரு மிகப்பெரிய கொந்தளிப்பான மனநிலையை ஏற்படுத்துதா இல்லையா? அந்த அதிபர் வரை அதற்கு மன்னிப்பு கோரினாரா இல்லையா? அது எவ்வளவு பெரிய பிரச்சனையாக ஆனது. இப்ப அதே அதற்கு இணையான ஒரு பிரச்சனை தானே இந்த பிரச்சனை, அதற்கு இணையானது ஒரு சிக்கல் தானே இந்த சிக்கலும். ஒரு சாதாரண விவசாயி தன்னுடைய நிலத்தில் விவசாயம் செய்யக்கூடிய விவசாயியை நீங்கள் சாதி பெயரை சொல்லி ஒரு சம்மன் அனுப்புகிறீர்கள் என்று சொன்னால் இதை விட கொடுமை வேறொன்றும் இல்லை. இப்ப இந்த IRS அதிகாரியினுடைய மனு மூலமாக ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை, அதிலும் தேர்தல் நெருங்குகிற இந்த நேரத்தில், ஏனென்று சொன்னா இப்ப இது அடுத்த கட்டத்துக்கு நகரும். துறை ரீதியா நடவடிக்கை எடுக்க போறாங்க, எடுக்கல. Nirmala சீதாராமன் பதவி விலகுவார், பதவி விலகல. இப்ப வட இந்திய ஊடகங்கள்ல இது செய்தியாகும். ஏன்னா கடிதம் எழுதியிருக்கிறவர் IRS அதிகாரி. இந்த கடிதம் யாருக்கு எழுதியிருக்கிறாரு? குடியரசுத் தலைவருக்கு எழுதியிருக்கிறார், திரௌபதி முர்மு அவர்களுக்கு எழுதியிருக்கிறார். இது செய்தியாக போகிறது. இது செய்தியானால் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய செய்தியாக போய் வட இந்திய ஊடகங்கள் மூலமாக சேரும். சேரலன்னா சொல்லிட முடியாது. 10 பேருக்கு சேரலனாலும் 2 பேருக்கு போய் சேரதான் போகுது. அப்ப எந்த முகத்தோடு நாங்கள் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு பாதுகாப்பாருன்னு நீங்க தேர்தல் நேரத்துல பேசுவீங்க? நீங்க வந்து தேவேந்திரர், நான் வந்து நரேந்திரர்னு இங்க வந்து வாய்ச்சவடால் பேசுனீங்களே, இந்த பேச்சை இனி நீங்க பேச முடியுமா? நீங்க அம்பலப்பட்டு போயிட்டீங்களே. உங்களை அழைத்து வந்து மேடையேற்றிய கிருஷ்ணசாமியே கண்டனம் தெரிவிக்கிற நிலைமைக்கு நீங்க இன்னைக்கு மாறிட்டீங்களே. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் சாயம் வெளுத்துக் கொண்டிருக்கிறது. நீங்கள் திராவிட இயக்கம் போல கொள்கை ரீதியாக அவர்களோடு துணை நிற்பவர்கள் அல்ல, மாறாக வாக்கு வங்கிக்காக அவர்களை கையில் வைத்திருக்கிறீர்கள். உங்களுடைய சாயம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளுத்துக் கொண்டே இருக்கிறது. Nirmala சீதாராமன் ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை இந்த கடிதத்துக்கு பிறகு சந்திக்க போகிறார். நீங்கள் வேண்டுமானால் காத்திருந்து பாருங்கள்.
அதே நேரத்தில் சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு விஷயம் வந்திருக்கு, கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீட்டுக்கு எதிராக கையெழுத்து வாங்குறது நீட் படித்து கொண்டிருக்கிற மாணவர்களை டிஸ்டர்ப் செய்யும் அப்படின்னு உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு தள்ளுபடியாகி உச்சநீதிமன்றத்துக்கு போய் அங்கேயும் இப்போ வந்து இதனாலலாம் டிஸ்டர்ப் ஆகாது, எந்த நோக்கத்துக்கு கையெழுத்து வாங்குறாங்கன்னு மாணவர்கள் புரிந்த பக்குவத்துடன் இருப்பாங்கங்கிற அளவுக்கு சுப்ரீம் கோர்ட்டு சொல்லியிருக்கு. இது இப்போ கிட்டத்தட்ட இப்போ நீட்டு விலக்கு அப்படிங்கிற இலக்கை நோக்கி பயணிக்கிறவர்களுக்கு இது ஒரு ஆறுதலான விஷயமா? இதனை அடுத்த கட்டத்தை நோக்கி இது நகர்வதற்கு வாய்ப்பு அமையுமா? இது எப்படி பார்க்குறீங்க சுப்ரீம் கோர்ட் இப்படி பேசியிருப்பதை?
சார், இந்தியா முழுமைக்கும் இந்த நீட்டிலிருந்து விலக்கு வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பு. தமிழ்நாட்டில் மூர்க்கமாக கொள்கை சித்தாந்தத்தை ஏந்தி இருக்கிற காரணத்தால் இந்த நீட்டை கொள்கை உணர்வோடு எதிர்க்கிறார்கள். ஆனால் மற்ற மாநிலங்களில் இந்த கொள்கை உணர்வோடு எதிர்க்கிற தீரம் அவர்களிடத்துல இல்லை. இது ரெண்டு தான் வேறுபாடு. நம்ம அளவுக்கு நீட்டை மற்ற மாநிலங்கள் எதிர்க்கல. ஆனா எதிர்ப்பு உணர்வு என்பது எல்லோரிடத்திலும் இருக்கிறது. எல்லா பிள்ளைகளுக்கும் பிரச்சனை தானே சார். உங்களுக்கு ராஜஸ்தான் போன்ற மாநிலங்கள்ல, அதே போன்று ஒரிசா போன்ற மாநிலங்கள்ல, பீகார் போன்ற மாநிலங்கள்ல வேண்டுமானா நம்ம தமிழ்நாட்டினுடைய வாய்ப்புகளை பயன்படுத்தி அவன் என்ஜாய் பண்றான், அவன் அதை பயன்படுத்தி கொள்கிறான், அவன் அதில் அனுபவித்துக் கொள்கிறான். அவர்கள் வேண்டுமானால் அதை ஏற்றுக்கொள்கிற மனநிலையில் இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு இயல்பாகவே கல்வியினுடைய தரத்தோடு கல்வியை படித்துவிட்டு 12ஆம் வகுப்பு தேர்வு எழுதி மருத்துவராக வேண்டும் என்கின்ற நினைக்கிறவர்களுடைய கனவு இன்றைக்கு தகர்ந்திருக்கிறது. எல்லா பக்கத்திலும் இந்த வருத்தம் இருக்கிறது. மாணவர்களை விட இதில் வஞ்சிக்கப்படுபவர்கள் யார்? அவர்கள் தான் முதல் நிலையில் வஞ்சிக்கப்படுகிறார்கள். அதற்கு அப்புறம் தான் அரசியல் ரீதியான நகர்வு. யாருக்காக போராடுகிறோம்? அந்த மாணவர்களுடைய கல்வி கனவுக்காக போராடுகிறோம். அவர்களிடத்துல இந்த பிரச்சனையை பேசாமல், அவர்கள் இந்த பிரச்சனையில் எதிர்வினை ஆற்றாமல் வேறு யார் ஆற்ற முடியும்? அரசியலுக்காகவா இந்த பிரச்சனையை பேசிக் கொண்டிருக்கிறோம்? இது மாணவர்களுடைய பிரச்சனை. மாணவர்களுடைய கல்வி கனவே தகர்ந்து போய்விட்டது. அனிதா வந்து தற்கொலை செய்து கொண்டார் சார். அந்த சகோதரி எதற்காக தற்கொலை செய்து கொண்டார்? தன்னுடைய கல்வி என்பது காணல் நீராக போய்விட்டது, சட்ட போராட்டமும் வெற்றி பெறவில்லை என்கின்ற அந்த ஒரு ஏமாற்றம் அவரிடத்துல இருந்த காரணத்தால் தான் அவர் தற்கொலை செய்து கொண்டார். இல்லை என்று சொன்னால் உயிரை மாய்த்துக் கொள்கிற அளவிற்கு போகிற சகோதரி அந்த சகோதரி சட்ட போராட்டத்தை உச்சநீதிமன்றம் வரை போய் சென்று சேர்த்தாங்க சார். உங்களுக்கு தமிழ்நாட்டிலேயே பின்தங்கிய மாவட்டம்னு சொல்லப்படுகிற அரியலூர் மாவட்டத்துல ஏதோ ஒரு கிராமம், செந்துறை கிராமம் என்பது, அந்த கிராமத்தில் பிறந்த சகோதரி உச்சநீதிமன்றம் வரைக்கும் போராடுவதற்கு துணிச்சல் தெம்பும் அவருக்கு இருந்தது. ஆனாலும் வழக்கினுடைய தோல்வி அவரை அந்த நிலைக்கு கொண்டு போய் தள்ளியது என்று சொன்னால் மாணவர்கள் தான் முதல் நிலையில் பாதிக்கப்படுகிறார்கள். இன்னொரு விஷயம் பாரதிய ஜனதா கட்சியினருக்கோ அல்லது ஆளும் அதிகார வர்க்கத்துக்கோ தெரியவே மாட்டேங்குது. அதை நம்ம நினைவுபடுத்திக்கிட்டே இருக்க வேண்டியது. இந்த நாட்டுல மட்டும்தான் சார் மாணவர்கள் வீதிக்கு வந்து போராடி ஒரு யுக புரட்சியை ஏற்படுத்தினா, காங்கிரஸ் என்கின்ற அந்த ஏகாதிபத்தியத்துக்கு சாவுமணி அடித்தது மாணவர் போராட்டம் தான். நீங்க நல்லா நினைவுல வச்சுக்கணும். அண்ணாவை அரியணையில் ஏற்றிய திராவிட இயக்கம் இருக்குல்ல, அது மாணவர் புரட்சியால் வந்த புரட்சி தான். மாணவர்கள் தான் வீதிக்கு வந்து போராடினா. அண்ணாமலை பல்கலைக்கழகத்து மாணவர்கள் வந்து உயிரை தத்தம் செய்யவில்லை என்று சொன்னால், அன்னை தமிழுக்காக தங்களுடைய உயிரை தீயின் நாவுக்கு தின்ன தரவில்லை என்று சொன்னால் இன்றைக்கு இந்த புரட்சி நடந்திருக்காது. இன்றைக்கும் காங்கிரஸ் கட்சியும் அல்லது இன்னொரு தேசிய கட்சியும் தமிழ்நாட்டில் அதிகாரத்துக்காக மோதி கொண்டே இருந்திருப்பார்கள். இங்க ஒரு யுக புரட்சியை நடத்தியவர்கள் மாணவர்கள். இங்க மாணவர்களிடத்துல தான் பேச வேண்டி இருக்குது. உங்களுக்கு மற்ற மாநிலங்களை விட மற்ற தேசிய கட்சிகளை விட மாணவர் அமைப்பை வலுவாக கட்டுகிற இயக்கம் திராவிட இயக்கம் தான். வேற எந்த கட்சியிலும் அப்படி ஒரு வலுவான கட்டமைப்பு மாணவர்களுக்கு கிடையாது. ஏன் என்று சொன்னால் கல்விக்கு முக்கியத்துவம் தருகிற ஒரு இயக்கம் திராவிட இயக்கம். நான் மாநிலம் தமிழ்நாடு அப்படியெல்லாம் பொதுமைப்படுத்தி பேச விரும்பல. இங்கேயும் சில பிற்போக்குவாதிகள் இருக்கிறார்கள் என்பதை நாம் ஏற்றுக்கொள்ளதான் வேண்டும். ஆனா இந்த சித்தாந்தம் அப்படியான சித்தாந்தம் அல்ல. திராவிட மாடல் என்று இன்றைக்கு நம்ம பேசுகிறோமே, இது மாணவர்களுக்கான மாடல், மாணவர்களை கல்வியில் உயர்த்தி இருக்கிற மாடல். நேற்றைக்கு பிரதமர் மோடியும் ஆளுநர் ரவியும் உயர்கல்வி அமைச்சர் முதலமைச்சர் உட்கார்ந்து இருக்கிறாங்க சார். பின்னாடி எத்தனை பெண்கள் பட்டம் வாங்கி இருக்கிறாங்க பாருங்க. அந்த பெண்களில் எத்தனை பெண்கள் இஸ்லாமிய சமூகத்து பெண்கள், எத்தனை பெண்கள் இந்து சமூகத்து பெண்கள், எத்தனை பெண்கள் கிறிஸ்தவ ஆண்களுக்கு நிகராக பட்டம் வாங்கியிருக்கிறாங்களே. நீ வந்து படிப்புன்னு கேட்டா காதுல ஈயத்த காய்ச்சி ஊத்துன்னு சொன்ன சித்தாந்தத்திலிருந்து வந்த. ஆனா நாங்க அடுகலையிலிருந்து அதை அடித்து எறிந்து விட்டு கல்வி நிலையங்களுக்கு வாண்டு அழைக்கிற சித்தாந்தத்திலிருந்து வந்திருக்கிறோம். எனவே இந்த மாநிலத்தில் மாணவர்களை நோக்கித்தான் அரசியலை செய்ய வேண்டியிருக்கு. மாணவர்களிடத்துல தான் இதை பேச வேண்டியிருக்கு. அரசியலுக்காக மட்டுமல்ல, இந்த பிரச்சனையே மாணவர்களுடைய பிரச்சனை தான். நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு என்பது இந்த நீட் எதிர்ப்பு போராட்டத்துக்கு வலு சேர்த்து தந்திருக்கிறது. வலு சேர்த்து தந்திருக்கிறது என்று சொல்வதை விட மாணவர்களுக்கு ஒரு செய்தியை நீதிமன்றம் சொல்லியிருக்கு. நான் அப்படித்தான் பார்க்கிறேன். இனி நீங்கள் நிச்சயமாக அரசியலில் ஈடுபட வேண்டும். அரசியல் இயக்கத்தோடு உங்களை தொடர்பு படுத்திக் கொள்ள வேண்டும். பிரச்சனைகளோடு உங்களை மையப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏதோ ஒரு பிரச்சனை என்று நீங்கள் ஒதுங்கிவிடக் கூடாது. உங்களுக்கும் பிரச்சனை குறித்த புரிதல் தேவைப்படுகிறது. உங்களுக்கும் பிரச்சனை குறித்த சிந்தனை தேவைப்படுகிறது. எனவே நீங்கள் உங்களை அரசியல் வயப்படுத்திக் கொள்ளுங்கள் என்கின்ற வழிகாட்டு நெறிமுறையை ஆளுநர்கள்லாம் காட்டுறாங்கல்ல நீதிமன்றம், அது மாதிரி மாணவர்களுக்கு இப்போது ஒரு வழிகாட்டு நெறிமுறையை நீதிமன்றம் சொல்லி இருப்பதாக நான் கருதுகிறேன். இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு. இனிமேல் எந்த பிரச்சனையும் கல்லூரிக்குள் வரக்கூடாது, கல்லூரிக்குள் அரசியல் வரக்கூடாது, மாணவர்களிடத்தில் அரசியல் பேசக்கூடாது என்று யாராவது சொன்னால் இந்த வழக்கை மேற்கோள் காட்டி இனி அவர்களிடத்திலே நாம் அரசியல் பேசுவதற்கு ஏதுவான ஒரு தீர்ப்பை உச்சநீதிமன்றம் தந்திருக்கு.
கண்டிப்பாக ஒரு முக்கிய திறவுகோலாக இந்த உச்சநீதிமன்றத்தினுடைய கருத்து அமைந்திருக்கிறது அப்படிங்கிறத சொல்லியிருக்கீங்க. எப்படி ஒரு மத்திய அமைச்சரை நீக்க முடியுமா, சட்ட ரீதியான காரணங்கள், அதற்கான வாய்ப்புகள் என்பதையும் நீங்கள் விளக்கமாக சொல்லியிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் சுப்ரீம் கோர்ட் கூடியிருப்பது மோடிக்கும் நெருக்கடி, நீட்டு வேண்டும் என்று சொல்லக்கூடிய வலதுசாரிகளுக்கும் ஒரு எச்சரிக்கை மணியாக அமைந்து விட்டது அப்படிங்கிற விஷயத்தையும் ஆதாரங்களுடன் சொல்லியிருக்கீங்க. உங்கள் நேரம் ஒதுக்கி இந்த விவகாரங்களை எப்படி அணுக வேண்டும் என்று நமது ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு எடுத்துரைத்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி.